தெலுங்கு வருட பிறப்பான உகாதி திருநாளும் வருகின்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டான சித்திரைக்கனியும் எழுச்சியோடு பிறக்கின்றன. இந்த இனிய புத்தாண்டுகள் திருநாள்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்களும் தெலுங்கு மக்களும் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற வேண்டும், எல்லா செல்வங்களையும் பெற வேண்டும், எல்லா மகிழ்ச்சியும் பெற வேண்டும், எங்கும் அமைதி நிலவ வேண்டும். சமூகத்திற்கு உழைக்கின்ற பெருமக்களாக நாம் வா நாம் மாறுகின்ற வாய்ப்பாக இது அமைய வேண்டும். அத்தகைய மகத்தான புத்தாண்டாக இந்த இரண்டு புத்தாண்டுகளும் மலர்வதற்கு இறைவன் நமக்கு ஒரு மகத்தான வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாடும் நலமும் தமிழ் மக்களும் தெலுங்கு மக்களும் மகத்தான வாழ்வு பெற வாழ்த்துகிறேன். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் யுகாதி சுபகாஞ்சலு செய்தியையும் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை கொள்கின்றேன்.